Mohammed சொன்னால் சிறைச்சாலை என்றார்கள். அட ஒப்பன ஓலி யோகி ஆதித்ய சொட்ட உனக்கு ஒண்ணு நான் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. அத உருதுல எல்லாமே பேஸ்புக்ல பார்த்தா சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? என்ன சொல்லுவாங்க? யாரும் தெரியாதா? உருதுல என்ன சொல்லியிருந்தாங்க எல்லாமே? ஆ? டக்கலா டக்கலா சொட்ட டே சொட்ட டே சொட்ட யோகி ஆதித்யனே உன்னோட போலீஸ வச்சு அடிக்கிறேன்.
அக்ரம் கான் அவர்கள் சில நிமிடங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அல்லாஹ்வும் நிகரற்ற அன்புரியும் அல்லாஹ் என்று ஆரம்பித்தேன். இங்கே மேடையில் இருக்கும் உலமா பெருமக்களுக்கும் கூடியிருக்கும் மேலும் சகோதர சகோதரிகளுக்கும் அனைவரும் இறைவன் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். I love Muhammad சுன்ன ஜமாத் கூட்டமைப்பு சார்பாக மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு பேரணி நடந்தது. அல்லாஹ்வோட மாபெரும் கருணை. ஆனால் I love Muhammad என்ன? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஹபத் பண்றோம், மனைவியை மஹபத் பண்றோம், பிள்ளைகளை மஹபத் பண்றோம், தாயை மஹபத் பண்றோம், தகப்பனாரை மஹபத் பண்றோம், இந்த உலகத்தில் அரிய குருவி எல்லாருமே மஹபத் பண்றோம். கடைசி நாளை மறுமையில் நமக்காக இறைவனிடம் போராடக்கூடிய மன்றாடக்கூடிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஹபத் என்றது உயிருக்கு மேலான மஹபத் அது, சரிங்களா? ஆனால் நீங்க எல்லாமே வந்திருக்கீங்க. அல்லாஹ் மிகப்பெரிய உங்களுக்கு வெற்றி கொடுப்பார். இம்மையிலும் மிக இம்மையிலும் மறுமையிலும் மிகப்பெரிய வெற்றி கொடுப்பார். இந்த I love முஹம்மதுக்காக மறுமையில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை எல்லாம் கண்டிப்பா இன்ஷா அல்லாஹ் பார்ப்பாங்க. ஏன்னா ஓதில் வந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தரூத் ஓதில் வந்து கொண்டிருக்கிறோம் சகோதரர்களே. ஆனால் இந்த இந்தியா திருநாட்டில் சுதந்திரத்துக்கு போராடினவர்கள் உலமாக்கள் தான், முஸ்லிம்கள் தான், சரிங்களா? ஆனால் இன்றைக்கு காவி அரசு, பிஜேபி அரசு, ஆர் எஸ் எஸ் அரசு இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தை வைத்துக் கொண்டு முஸ்லிம்களை ஒடுக்கிறார்கள், நசுக்கிறார்கள், பள்ளிவாசலை இடிக்கிறார்கள், வீட்டை இடிக்கிறார்கள், தர்காவை இடிக்கிறார்கள், மதரசாவை இடிக்கிறார்கள். இன்றைக்கு I love Muhammad சொன்னால் சிறைச்சாலை என்றார்கள். அட ஒப்பன ஓலி யோகி ஆதித்ய சொட்ட உனக்கு ஒண்ணு நான் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. அத உருதுல எல்லாமே பேஸ்புக்ல பார்த்தா சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? என்ன சொல்லுவாங்க? யாரும் தெரியாதா? உருதுல என்ன சொல்லியிருந்தாங்க எல்லாமே? ஆ? டக்கலா டக்கலா சொட்ட டே சொட்ட டே சொட்ட யோகி ஆதித்யனே உன்னோட போலீஸ வச்சு அடிக்கிறேன், உன்னோட போலீஸ வச்சு அடிக்கிற, உன்னோட குண்டர்களை வச்சு அடிக்கிற. ஆனால் இந்த இஸ்லாமியர்கள் மரணத்துக்கு பயப்பட மாட்டார்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு உயிரை தியாகம் செய்வார்கள். கழுத்து அறுத்து போட்டாலும் துடிக்கும் I love Muhammad சொல்லும், இதயம் துடிக்கும் I love Muhammad சொல்லும், ரத்தம் துடிக்கும் I love Muhammad சொல்லுகிறது. ஆனால் இந்த சென்னை நகரத்துல எவ்வளவு முஸ்லீம்கள் இருக்காங்க, ஆனா அல்லாஹ் அவங்க எல்லாம் நேசிக்கல. முஹப்பத் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹப்பத் இல்ல. முஹப்பத் இருந்ததுன்னா நான் மிகப்பெரிய இருந்தான். அவங்களை சிறைச்சாலையில போட்டுட்டு சொல்லுவான், பிள்ளை குட்டி எல்லாரும் கூட்டு ரோட்ல வந்து நிற்பான். அப்ப வந்து சுன்னா ஜமாத் வேணும், எல்லா ஜமாத்தை வேணும், எல்லா ஜமாத்தை ஓட்டு வேணும். ஆனா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா எவனா இருக்கானா பாத்தீங்களா? சிந்திச்சு பாருங்க, எவனும் இல்ல. ஆனா சுன்னத் ஜமாத்துக்கார வீரனுக்கு அழகு, வீரன் அவன்தான். எதுக்கு அஞ்ச மாட்டான், தன் மரணத்துக்கு பயப்பட மாட்டான். மரணம் மயிருக்கு சமம். ஷஹீத் என்ற அந்தஸ்து தான் ஒரு மோமின முஸ்லிம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். முஸ்லிம்கள் என்றைக்கு பிறந்துட்டார்களோ அன்றைக்கே மரணம் நிச்சயம் அவங்களுக்கு. அது எந்த மாற்றமும் கிடையாது. அல்லாஹ் நாடித்தான், நிர்ணயித்தான். என்னைக்கு மரணம், எத்தனை நாள் வாழ்வு இந்த உலகத்தில் அல்லாஹ் நிர்ணயித்தான். ஆனால் இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி காரங்க ஒண்ணு நான் மட்டும் சொல்லிக்கிறேன், நீ I love Muhammad சொன்னாலும் நீ சொல்லக்கூடாது வழக்கு எத்தி நீ வழக்கம்னு போட்டுக்கோ. நான் இப்ப மைக்கில் பேசுறேனே, இங்க கூட நீ எத்தி நீ வழக்கம்னா போட்டுக்கோ. என் உயிர் மூச்சு இருக்க வரைக்கும் என் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் மார்க்கத்துக்கும் இந்த எதிரியால் நான் வெட்டப்பட்டு ஷஹீதான அந்தஸ்தில் மரணிக்க நிய்யத்தோட தான் நான் வேலை செய்து கொண்டிருக்கேன் தவிர வேற எந்த ஒரு சுயரூபத்துக்காக நான் வேலை செய்யல. இந்த மார்க்கத்துக்கு, இந்த சமுதாயத்துக்கு மிகப்பெரிய ஒரு எழுச்சி உண்டாக்கணும், மிகப்பெரிய ஒரு இந்த சமுதாயத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஒற்றுமை உருவாக்கணும் நோக்கத்தோடு தான் வந்திருக்கோம். இந்த பூச்சாண்டி காலத்துக்கெல்லாம் நாங்கள் பேஸ்புக்ல கூட சில பேர் வந்து ஆச்சா பூச்சான்னாங்க. நான் ஒரே ஒன்று சொல்ல கிடையாது, ஏற்கனவே நிறைய மீட்டிங் பேசிட்டேன். உனக்கு தைரியம் இருந்தா டிக்ளேர் பண்ணு. நேரு ஸ்டேடியம் இருக்குது, பீச் இருக்குது, தினகரன் இருக்குது, வாடா ஒண்டி கொண்டி போட்டு பாத்துக்கலாம். நான் இப்போ கூட சொல்றேன், நீ எல்லாம் ஃபேஸ்புக்ல போன்ல எல்லாம் மிரட்ட வேண்டாம். நான் எனக்கு மிரட்டெல்லாம் தெரியாது, ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் வந்துடுவேன். வா, சிங்கள தான் போறேன், சிங்கள தான் வரேன். ஏன் இந்த விஷயத்த சொல்லுறேன் என்றால், நாங்கள் யாருக்கும் பயப்பட மாட்டோம். அல்லாஹ்க்கும் ரசூலுக்கும் அஞ்சி பயந்து தான் நடக்கிறோம். இந்த உலகத்தில் நாங்கள் எத்தனை நாள் வாழணும் என்று அல்லாஹ் நிர்ணயித்தானோ அத்தனை நாள் வாழ்ந்தே தீருவோம். என்னோட ரிசல்ட் எந்த சிறைச்சாலை இருக்குதோ அந்த சிறைச்சாலை ரிசல்ட் நான் சாப்பிட்டே தீருவேன். அது எந்த மாற்றமும் கிடையாது. இந்த வீரல்ல முஸ்லிம்களுக்காக, சுன்னத் ஜமாத்துக்காக, இந்த உலகத்தில் அனைத்து முஸ்லிமுக்காக சுன்னத் ஜமாத் போராட்ட காலத்தில் எல்லா நேரத்திலும் குதித்துக் கொண்டுதான் இருக்கின்றன. பல போராட்டங்கள் எல்லாம் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கோம். ஏனால் நாங்கெல்லாம் ஒரு போராட்ட குணத்தில் இருந்துதான் வாழ்ந்து வெளியே வந்திருக்கிறோம். ஒரு போராளி பின்னாடி இருந்துதான் நாங்கள் வாழ்ந்து வந்திருக்கோம். இந்த போராட்டங்கள் என்ன எங்களுக்கு தெரியும். ஆகையால் இந்த மிரட்டல் புரட்டல்லாம் வேண்டாம். தயவு செய்து சொல்றேன், நாங்கள் ஜனநாயக ரீதியாக போராடி கொண்டிருக்கோம், ஜனநாயக ரீதியாக சென்று கொண்டிருக்கிறோம். நீயும் உன் வேலை பார், நானும் உன் வேலை பாரு. நீ வானா நான் வரேன், வேணான்னா உன் வேலை பார், நான் வேலை பார்க்கிறேன். சரிங்களா? ஆனால் இன்ஷா அல்லாஹ் I love Muhammad. அடுத்தது மிகப்பெரிய ஒரு போக வேண்டியிருக்குது, டெல்லிக்கோ லக்னோக்கோ முடிவு பண்ணி சொல்றேன். அங்கே ஸ்ட்ரைட்டா போவோம். யோகி ஆதித்யன் முன்னாடி I love Muhammad சொல்லிட்டு வருவோம். சொல்லுவோமா?
போவோம் இன்ஷா அல்லாஹ். இங்க தாண்டா நீ வந்து எங்களை பிடிக்க மாட்டேன். ஏன்டா கவர்மெண்ட் எங்களை சப்போர்ட் சப்போர்ட் சொல்ற, கவர்மெண்ட் திமுக கவர்மெண்ட் முஸ்லீம்க்கு சப்போர்ட் சொல்ற, சரி ரைட் ஓகே, நாங்கள் வரண்டா டெல்லி யோகி ஆதித்யன் உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு வர. நான் இருக்க ஆர்ஓசி ராஷ்டிரிய உலமா கவுன்சில் கட்சியில் எங்க தேசிய தலைவர் கேட்டேன். எங்க தேசிய தலைவர் என்ன சொன்னார், நீ அங்கேயே இருந்தார். கிடையாது, இந்த மிகப்பெரிய ஒரு எழுச்சி ஓணும் என்றால், மிகப்பெரிய ஒரு சக்தியை இந்த சமூகத்துக்கு மாற்றத்தை உண்டா என்றால் எந்த மாநிலத்தில் எந்த முஸ்லீமும் வரணும் என்ற ஒரே காரணத்தால் முதல் எடுத்துக்காட்டாக முதல் பூனைக்கு மணி கட்டுறது இந்த அக்ரம் கானாக இருப்பேன். கண்டிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்ய வீட்டை முற்றுகை பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். என்னுடைய உரையை முற்றுகை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.